அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. தென்னாடுடைய பெரியவா போற்றி, எந்நாட்டவருக்கும் பெரியவா போற்றி. உலகத்தின் ஜகத்குருவாக நினைத்த காரியங்களை கைகூடச் செய்யக்கூடிய, நம்பியவருக்கும் நம்பாதவருக்கும் இன்பத்தை தரக்கூடிய, எப்படி நம்பியவருக்கும் நம்பாதவருக்கும் இன்பத்தை தரக்கூடிய காஞ்சி மகானுடைய திருவடிகளை மனதில் நினைத்து இன்றைய நிகழ்வுக்குள் செல்கின்றோம். இந்த காஞ்சி மகான் தொடர் குறித்து ஏராளமாக நிறைய புத்தகங்கள்லாம் இப்போ விமர்சனம் எழுத ஆரம்பிச்சுட்டாங்க. நிறைய பேர் எங்களுக்கு வாட்ஸ்அப்பு, தொடர் நகழி, ஃபேஸ்புக்கு, எங்களுடைய யூடியூப்பில் போடக்கூடிய ஸ்ரீ காஞ்சி மகான் இந்த தொடரில் உங்களுடைய கமெண்ட்ஸு நிறையா போட்டு நிறைய எல்லாரையும் பார்க்க செய்கிறீங்க. அத்தனை பேருக்கும் எங்களுடைய டெக்னிக்கல் டீமு, எங்களுடைய தயாரிப்பு குழு, ஒட்டுமொத்த சங்கரா நிர்வாகம் சார்பாக அனந்த கோடி நமஸ்காரம். ஏன்னா நல்ல விஷயத்தை நாங்கள் கஷ்டப்பட்டு செய்யும்போது நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் பலருக்கு கொண்டு போய் சேர்க்குற உங்களுக்கு தான் நன்றி. இப்போ நான் பெரியவாளை பற்றி தெரியாத சில விஷயங்களை, சின்ன சின்ன விஷயங்களை நம்ம பகிர்ந்துக்க போகிறோம். பெரியவாளை பற்றிய சின்ன சின்ன விஷயங்களை. இப்போ நம்ம என்ன நினைக்கிறோம், பொதுவாக நம்ம ஊரில் சாமிஜி அப்படின்னா ஒரு மேஜிக் மேன் மாதிரி, கோச்சுக்காதீங்க இந்த வார்த்தையை, சுவாமிஜினா மேஜிக் மேன் மாதிரி தட்டுலேருந்து அப்படி ஒரு தட்டுலேருந்து அப்படி தட்டி ஒரு காசு எடுக்கிறது, ஒரு டம்ளர் தண்ணியிலேருந்து கர்ச்சீப் எடுக்கிறது, வாயிலேருந்து லிங்கம் எடுக்கிறது, கையிலேருந்து விபூதி கொட்டை செய்கிறது, திடீர்னு பார்த்தா ஒரு அண்டால சாதத்தை அப்படியே நிரப்ப செய்கிறது. இந்த சித்தெல்லாம் பண்ணக்கூடிய சித்த புருஷர் அல்ல, ஒரு மெஜிக் மேன் அல்ல பெரியவா. ஒரு வாழ்க்கையில் ஐம்புலன்களையும் உள்ளடக்கி ஞானத்தோடு தர்மத்தோடு பிறருக்கு எந்த வகையிலும் நாம் சங்கடங்களை சொல்லாது சந்தோஷங்கள் படி வாழ்வதற்கான நேர்கோட்டு வழிமுறைகளை சொல்லித்தந்த ஒரு அவதார புருஷர் ஆதிசங்கரரின் மறு உருவு ஜெகத்குரு பெரியவா. ஒரு சின்ன இன்சிடென்ட் சொல்கிறேன் பாருங்க, எப்படி அப்படியே நிகழ்ச்சியாக இருக்கும். kancheepuram த்தில் பெரியவா இருக்கா, எட்டு மணிக்கு மேலே அப்படியே போகணும், அவர் உள்ளே போய் ஓய்வெடுக்க. கடைசியாக ஒருத்தர் ஓடி வரார். பாவம், பல மணி நேரம் பயணப்பட்டு பஸ்லேருந்து வந்து வில்வம், கல்கண்டு, பூ எல்லாம் சுவாமிக்கு வேண்டியதெல்லாம் வாங்கிட்டு பெரியவாள்கிட்ட ஒரு ஈச்சந்தட்டையில் வச்சு கொடுத்து எல்லாம் பண்ணிட்டா.
அப்படியே பெரியவாளை பார்த்த சந்தோஷம், எங்கே கதவு மூடிடுவாளோ, பெரியவா தரிசனம் கிடைக்காதோ, பெரியவா பிளஸ் பண்ண மாட்டாளோ, நம்ம வெறுமனை அப்படி போகிறதோ, இதெல்லாம் மனக்குழப்பத்தோடு வந்தவாளுக்கு பெரியவா பார்த்துட்டா பிளஸ் பண்ணிட்டா எல்லாம் மகிழ்ச்சி. மாமி அப்படியே கொட்டுறா, சார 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 சாரையாக தண்ணி கொட்டுறது. திருப்பி பதிலுக்கு பெரியவா வந்து சில பழங்கள் எல்லாம் சில பிரசாதங்கள்லாம் ஒதுக்கிட்டு இதெல்லாம் எடுத்துக்கோ எதுக்கோ அப்படின்னு அவளும் ரொம்ப சந்தோஷமாக நமஸ்காரம் பண்ணி எடுத்துட்டா. ஒரு மறிக்கொழுந்து ஒரு மறிக்கொழுந்து அதுக்குள்ளே சிக்கின்னு இருந்தது அந்த ஓலைத்தட்டுக்குள்ளே, பிரசாதங்கள் பழங்களுக்குள்ளே. மாமி இந்த பழங்கள்லாம் எடுத்து வச்சா, கல்கண்டு எடுத்துட்டா, குங்குமம் எடுத்துட்டா, அட்சத பிரசாதம் எடுத்துட்டா, இந்த மறிக்குழந்தை எடுத்துக்கல. பெரியவா இப்படி பார்த்தா சிரிச்சுட்டு, இந்த மறிக்குழந்தை எடுத்து வச்சுக்கோ உனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ன்ட்டு உள்ளே போயிட்டா. மாமிக்கு வேர்த்து விறுவிறுத்து போயிடுத்து. என்னடா பழத்தை எடுத்தோம், கல்கண்டை எடுத்தோம், அக்ஷதை எடுத்தோம், நம்ம இந்த மறிக்கொழுந்து ஒரே ஒரு இது கவனிக்கலையேன்னு சொல்லி பெரியவா சொன்னால் அர்த்தம் இருக்குன்னு எடுத்து தன்னுடைய மணி பர்ஸு, பெண்கள் லேடிஸ் சின்ன பர்ஸு வச்சுப்பாங்க, அதை பிரித்து உள்ளே போட்டா. அப்புறம் கோவில் சுற்றினா சாப்பிட்டா எல்லாம் பண்ணால் மடம் மூடியாச்சு. அப்படியே ஒம்பது மணிக்கு கிளம்பி kancheepuram பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறா. மணி பத்தாச்சு, பத்தரையாச்சு, பத்தே முக்காலுக்கு அந்த மாமி பிரயாணம் பண்ண வேண்டிய பஸ்ஸு, அதை விட்டால் பஸ்ஸு கிடையாது, ஏறியாச்சு. கார்த்தாலே ஊர்லேருந்து மாமி பெரியவாளுக்காக பொறி உருண்டை இதெல்லாம் பண்ணிட்டு கொஞ்சம் பட்சணம்லாம் மடியாக பண்ணி இந்த பிரசாதங்கள்லாம் எடுத்துட்டு ரொம்ப பெரியவாளை பார்க்க முடியுமான்னு ரொம்ப ஏக்கத்தோடு வந்தவாளுக்கு பெரியவா தரிசனம் எல்லாம் கிடச்சாச்சு. உட்காந்தாச்சு. வண்டி புறப்பட்டது. புறப்பட்ட பத்து நிமிஷத்தில் மாமி அசதியில் தூங்கிட்டா, அசதியில் தூங்கிட்டா. பாவம் இந்த கண்டக்டர் டிக்கெட்டு கொடுத்துட்டே வந்திருக்காரு. பல மணி நேரம் ட்ராவல் பண்ணியாச்சு, ஒரு டிக்கெட் குறையுது. யாரோ ஒருத்தர் டிக்கெட் எடுக்கலை டிக்கெட் எடுக்கலைன்னு சொல்லிகிட்டே வந்திருக்காரு. யாரும் காதில் வாங்கிக்கல, எல்லாரும் தான் வாங்கியாச்சேன்னு அவங்கவுங்க செக் பண்ணிட்டு பேசாமல் இருந்தாங்க. ஒரு தேநீர் நிறுத்தத்துக்கிட்ட நிறுத்தி யாரோ ஒருத்தர் வாங்கலை, எல்லாரும் டிக்கெட்டை கையில் வச்சுக்கோங்கன்னா எல்லார் கையிலையும் டிக்கெட் இருக்குது, மாமி கையில் டிக்கெட் இல்லை. இவர் கொஞ்சம் கோபம் தாபமாக சில வார்த்தைகளை சொல்லிட்டார் கண்டக்டர். பார்த்தா படித்தவங்க மாதிரி இருக்கீங்க, பக்திமான் மாதிரி இருக்கீங்க, டிக்கெட் எடுக்காமல் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாம் சொன்னால் இந்த மாமி உண்மையை சொல்லிட்டா. நான் வந்த அசதியில் தூங்கிட்டேன், டிக்கெட் எடுக்கலை, மன்னிச்சுக்கோங்க, திட்டாதீங்க, ரெட்டை டிக்கெட்டாக கூட கொடுத்துருங்கன்னு சொல்லி தான் இடுப்பில் சொருகி இருக்கக்கூடிய பர்ஸை பார்க்குறா, பர்ஸு காணும். இப்போ கண்டக்டர் ஏற்கனவே இந்த மாமி டிக்கெட் எடுக்கலை, ரெண்டு டிக்கெட்டாக வேற தான்னு ஜவுடால் பேசியிருக்கா. இப்போ பர்ஸை பார்க்குறா, பர்ஸை காணும். அப்படியே கோபம் கொப்பளிக்கிறார் கண்டக்டர். எல்லாரும் உட்காந்துருக்காங்க. மாமிக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. அப்படியே கண்ணில் தண்ணி முட்டிட்டு வருது. தனிமை, இரவு நேரம், ஐயோ என்ன பனிஷ்மெண்ட் ஆக போகுது, என்னடா சோதனைன்னு அப்படி பார்க்குறா. அப்படியே அப்படி எந்திருந்து நின்று அப்படி ஒரு நிமிஷம் தனியாக ஆசுவாசை பற்றி பார்க்குறா. ஒரு பொம்மநாட்டி கையில் இந்த மாமியோட பர்ஸ் இருக்குது.
அவள் கண்டக்டர்கிட்ட சொன்னால், அதுதான் என் பர்ஸு, அதுலேருந்து பணம் எடுத்து உங்களுக்கு டிக்கெட் வாங்குவேன்னா. இப்போ கண்டக்டர் கேட்டான், ஏற்கனவே நீ டிக்கெட் வாங்காதது ரொம்ப தப்பு, ரெண்டு டிக்கெட்டாக வாங்கி சரி பண்ணிக்கிறேன்னு சொன்னது அதை விட தப்பு, இப்போ அதை விட பெரிய தப்பு என்ன பண்ணுற, அடுத்தவா பர்ஸு ஓம் பர்ஸுங்கிற அப்படின்னோடனே, சத்தியமாக சொல்கிறேன், சாமி சத்தியமாக அது என் பர்ஸுன்னு பெரிய சண்டை கலோபரம் ஆயிடுச்சு. மாமிக்கு என்ன செய்கிறதுன்னு தெரியல. ஏன்னா அந்த பர்ஸில் எவ்வளோ பணம் வச்சுருக்கீங்கன்னு சொல்லுங்கன்னு நான் டிரைவர். மாமி கரெக்டாக சொன்னான், இந்த அம்மா சொன்னா, நானும் சொல்கிறேன்னு அவங்க பர்ஸில் இருக்க பொருள் குறித்து எல்லாம் சொல்லிட்டா. இப்போ ஒரு நீதி சொல்லணும், மாமி வந்து அசிங்கப்பட போகிறா. என்ன பெரியவா, உனக்காக மடி ஆச்சாரமாக எல்லா பட்சணம்லாம் செஞ்சு கொண்டு வந்து உன்னை பார்த்தேன், உன் சன்னதிக்கு வந்தேன், உன்னைய சேவிச்சேன், கடைசி நேரத்தில் எனக்கு ஒரு பிளெஸ்ஸிங் கொடுத்து பிரசாதம் எல்லாம் கொடுத்த என்னை எப்படி சோதிக்கிறீங்க ஏன் அப்படின்னு சொல்லும் போது ஒரு கனப்பொழுதுல மாமிக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு. என்ன, அந்த ஈச்சந்தட்டுக்குள்ளே மாட்டின்னு இருந்ததில் மறிக்கொழுந்து அதை எடுத்து வச்சுக்கோ உனக்கு யூஸ் ஆகும்னால நேராக கண்டக்டர் காதுகிட்ட போய் சொன்னால், அது ஏன் பரிசு தாங்கிறதுக்கு உறுதியாக ஒன்று சொல்கிறேன், அதுக்குள்ளே திறந்து பார்த்தா மறிக்கொழுந்து இருக்கும், அந்த அம்மாட்ட சொல்லாமல் அதை பாருங்கன்னா. திறந்து பார்த்தா மறிக்கொழுந்து இருக்குது. கண்டக்டர் சாரிமான்னாரு. அப்புறம் இந்த அம்மா கதையெல்லாம் சொல்லி மன்னிச்சுக்கங்க, நான் பெரியவாளுடைய டிவோட்டி, காலேந்து கிளம்பினேன், பெரியவாளை பார்த்து நாள் முழுக்க அங்கே இருந்தேன், கோவில்லாம் சுற்றி வந்தேன், என் அசதியில் தூங்கிட்டேன், டிக்கெட் எடுக்கலை, மன்னிச்சுக்கோன்னு. அப்புறம் அந்த எடுத்தவளை நேராக போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு போய் வண்டியை விடு அப்படின்னு டிரைவர் சொன்னாராம். அப்போ அந்த லேடி சொன்னதான், இல்லை இல்லை நான் தான் அவங்க பர்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக தூங்கும்போது இடுப்புலேருந்து சொருகினதை எடுத்துட்டேன், இதையே வேலையாக நான் வண்டியில் செய்கிறவ, என்னை மன்னிச்சுக்கோன்னாங்களா. உடனே டிரைவர் கேட்டாராம், என்னம்மா இந்த அம்மாவுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துர்லாமான்னு. அதுக்கு அவர் சொன்னாராம், பாவம் இல்லேன்னு தேடி இருக்காங்க, இந்தாங்க அந்த பொண்ணுக்கு சேர்த்து நான் டிக்கெட் எடுக்கிறேன் அப்படின்னு டிக்கெட்டு எடுத்தது மட்டும் இல்லாமல் ஐம்பது ரூபா பணத்தையும் கொடுத்து இனிமேல் நீ திருடாத அப்படின்னு சொன்னாங்களாம். இப்போ பெரியவருடைய பக்தையாக இருக்கக்கூடிய இந்த பக்தையினுடைய அன்பு பெருசா, இல்லை ஐம்பது ரூபா கொடுத்து திருடினவங்களுக்கும் வழி அனுப்பி வச்ச மேன்மை பெருசா, இல்லை பார்க்க முடியாதுன்னு நினச்ச பெரியவாரை கதவடைச்சிருவாங்கன்னு நினச்சதை கருத்தோடு வந்து பார்த்து பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கினது பெருசா, இல்லை இது ஒத்த மறிக்கொழுந்த இதை உன் பர்ஸ்லையும் வச்சுக்க அது உனக்கு பயன்படும்னு ஒரு ஞானத்தால் அவருடைய துன்பத்தை துடைக்கிறதுக்கான ஒரு பெரிய உபகார கையா நீட்டின அந்த அருள் சக்தி பெருசான்னு ஆயிரம் கொஸ்டின் நமக்கு ஏற்படுதில்லை. ஆனால் பெரியவாவினுடைய ஒவ்வொரு சொற்களும் நம்பிக்கை விதைகள். நம்பினார் கெடுவதில்லை, கடவுளை நம்பினார் கைவிடப்படார். இதற்கு ஒரே சாட்சியாக நூற்றாண்டு காலம் வாழ்ந்த மனித புனிதர் kanchi mahaan பெரியவா பெரியவாதான்.